பசங்களுக்காக உன்னை வாங்கி போடுங்க, டப்புன்னு விலையேறியும்ல. என்ன நான் சொல்றது?
ஜெய் மாருதி அவென்யூ, மீஞ்சூர், அத்திப்பட்டு, நந்தியம்பாக்கம் மூணு ரயில் நிலையங்களுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிற ஒரு வீட்டு மனை. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு மணி நேரத்தில் மீஞ்சூருக்கு வந்துடலாம். இந்த சைட்டு வந்து மீஞ்சூரில் இருந்து அத்திப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் நீண்டு இருக்கிற ஒரு பெரிய லேஅவுட் இது. இந்த இடத்துல வந்து ஏகப்பட்ட வீடுங்க வந்துச்சு. மீஞ்சூரில் இருந்து, அத்திப்பட்டிலேருந்து, நந்தியம்பாக்கத்துலேருந்து மூணு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம சைட்டு வர வரைக்கும் ஃபுல்லாக வீடுங்க தான். நீங்கள் இம்மீடியட்டாக வீடு கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மாதிரி இருந்தாலும் பண்ணலாம். அத்திப்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்ரு, நந்தியம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரெண்டு கிலோமீட்ரு, மீஞ்சூர் ரயில் நிலையத்திலேருந்து மூணு கிலோமீட்ரு. இது பாருங்கள், இது வந்து பைபாஸ், அதாவது ரிங் ரோடு. இந்த ரிங் ரோடு எங்கேருந்து வந்துன்னா நம்ம மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே வருது. இந்த பைபாஸ் வந்து காட்டுப்பள்ளி துறைமுகத்துலேருந்து மகாபலிபுரம் வரைக்கும் போகிற ரிங் ரோடு தான் இது. மீஞ்சூர், பெரியபாளையம், தாமரைப்பாக்கம், திருவள்ளூர், செவ்வாப்பேட்டை வழியாக சிங்கப்பெருமாள் கோயில் போயிட்டு சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து மகாபலிபுரம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு ரிங் ரோடு பைபாஸ்ன்ட்டு சொல்லலாம். இந்த பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் நம்ம சைட்டு வருது. மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, பொன்னேரில் இருக்கிற மகேந்திரா வேர்ல்டு சிட்டி நம்ம சைட்டில் இருந்து வெறும் பத்தொம்போது கிலோமீட்ரு தான். இப்படிப்பட்ட அருமையான சைட்டு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து அவைலபிளாக இருக்குது. பிளாட்ஸ் எல்லாம் எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த ரிங் ரோடு, பெரிய பெரிய ரிங் ரோடு முட்டம் இன்னும் ஒன்றரை ரெண்டு வருஷத்தில் ஓப்பன் ஆச்சுன்னு வைங்களேன், எட்நூறுரூபாய் கிடைக்கிறது சான்ஸே கிடையாது. அதனுடைய ரேட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஜ அப்படியே ஜம்ப் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு எட்நூறுரூபா தான், எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. அந்த ரிங் ரோடு மட்டும் ஓப்பன் ஆச்சுன்னு வைங்களேன், எட்நூறுரூபாய்க்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அதனால் மிஸ் பண்ணாதீங்க. இது வேறு இல்லாமல் இந்த லேஅவுட்டை சுற்றிலும் வீடுங்க தான். இமீடியட்டாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், வீடும் கட்டலாம். அப்படிப்பட்ட சைட்.
இன்று மனை வாங்கினால் நாளை பூமி பூஜை செய்து மூன்றே மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்யலாம். ஃப்ரீ சைட் விசிட்டுக்கு முன்பதிவு செய்ய ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளவும்.